நான் என்ன சொல்றேன், முதல்வரா இருக்கிறவர் கொஞ்சம் நிதானமா பேசணும், சரியான வார்த்தை பிரயோகிக்கணும். இது ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன்ங்கிறது முதல் தரம் நடக்குதா? இதுவரை 10 முறை நடந்திருக்கிறது. கடைசியா 2003 நடந்தது. அதுக்கப்புறம் 197 தொகுதி, மீதி 37 தொகுதி 2005 நடந்தது. ஸோ பீரியாடிக்கலா நடக்கக்கூடிய ஒரு எக்ஸசைஸ். சீஃப் எலெக்ஷன் கமிஷனர் 12 மாநிலத்துக்கு சேர்த்து சொல்லியிருக்கார். அதுக்கு ப்ரொசீஜர் அறிவிச்சிருக்கார். நீங்க உங்க கட்சிக்கு BLA 2 திமுகக்கு இருக்கா? BLA 2 காங்கிரஸுக்கு இருக்கா? BLA 2 Suna Venkatesan அவரோட கட்சி பேர் என்ன? கம்யூனிஸ்ட். அதுக்கு இருக்கா BLA 2? அவங்க எல்லாம் என்ன பண்றாங்க? உங்களை ஒழுங்கா வேலை பார்க்க சொல்லுங்க. என்ன அரசாங்கம் வந்து டிரான்ஸ்பரண்டா இந்த இஷ்யூவை அணுகுது. எலெக்ஷன் கமிஷன்ங்கிறது ஒரு இண்டிபெண்டன்ட் ஸ்டாச்சுட்டரி பாடி. நீங்க கட்சிக்கு அங்கீகாரம் வாங்கும் பொழுது வந்து நாங்கள் தேர்தல் கமிஷனுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடப்போம்னு சொல்லி அபிடவிட் கொடுத்து தான் திமுக ரெகக்னிஷனே வாங்கி இருக்கீங்க. அதை மீறுவீர்களே ஆனால் உங்க registration will be in danger. புரிஞ்சு முதலமைச்சர் பேச.
இப்ப எஸ்ஐஆர் கண்டித்து ஆர்ப்பாட்டம், கண்டன ஆர்ப்பாட்டம் திமுக அறிவிச்சிருக்குது. அடுத்த வாரம் பண்றாங்க.
நான் என்ன சொல்றேன், வீணா போறதுக்குன்னு முடிவெடுத்துட்டா who can prevent? நானே ப்ரிவென்ட் பண்ண முடியுமா? இது எப்படி அட்மினிஸ்ட்ரேஷன்ங்கிறத நான் இப்ப சொன்னேன். அதாவது இந்த மதுரையில விசிகா கூட்டம் போட்டு மாண்புமிகு பாரத பிரதமரோட வெஹிக்கிள அட்டாக் பண்ணுமேன்னு பேசியிருக்கான். மதுரை காவல்துறை என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு? ஏன் அந்த நபரை இன்னும் கைது பண்ணல? விடுதலை சிறுத்தை கட்சிங்கிறது சட்டவிரோத அமைப்பு அப்படின்னு தெரியுதா? ஏன்னா பிரதமரோட வண்டியை தாக்க வேணுங்கிற மாதிரி சட்டவிரோதம் தானே. அதனால சொல்றேன், இதை நீங்களும் புரிஞ்சு கொண்டு மக்கள்கிட்ட கொண்டு போவீங்க.
இந்தியாவிலே சுகாதாரமற்ற மாநகரம் வந்து மதுரை அறிவிச்சிருக்கு. தமிழக அமைச்சர் PTR Palanivel Thiagarajan என்ன சொல்றாருன்னா, எதிர்கட்சியா இருந்தப்ப கூட என்னோட தொகுதி வந்து நல்ல இதா இருந்துச்சு, இந்த பிரச்சனை சரி செய்யப்பட்டுச்சு.
அது உண்மைதான்.
ஆனா ஆளும் கட்சியா இருக்கும்போது இந்த மாதிரி.
அதிமுக ஆட்சியில் இருந்த பொழுது நல்லா இருந்ததுன்னு நம்ம PTR Palanivel Thiagarajan சொல்லி இருக்கார். அது ஸ்டாலினுக்கு கொடுத்திருக்கின்ற சர்டிபிகேட்.
சார கண்டாலே திமுக பயம் சொன்னீங்களா? எதனால?
இல்ல, நீங்க அந்த மா சுப்பிரமணியம் ஃப்ரெண்டா அண்ணா யூனிவர்சிட்டி ஞானசேகரன். ஏன்னா மா சுப்பிரமணியத்தோட படம் நிறைய பார்த்திருக்கேன் நான். என்ன அவரோட ஃப்ரெண்டு, அவரை பத்தி சொன்னப்ப அது அந்த அவர் சொல்றாரு, இன்னொரு சார் இருக்கார், அவர்கிட்ட பேசின்னு கொடுக்கிறார் போனை. அப்போ வந்து இல்ல அந்த சார் எல்லாம் இல்ல அப்படின்னு சொன்னாங்க. அந்த மாதிரி இப்போ SIR, special intensive revision, SIR உடனே அவருக்கு அஸ்தியில ஜுரம் முதலமைச்சருக்கு, அதனால இருக்கிறார்.